Friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான இட்லி தோசை பணியாரத்தோடலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி செம சூப்பரான இன்ஸ்டன்ட் சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சட்னி வெரைட்டி நிறைய இருந்தாலும் விதவிதமாக சட்னி செஞ்சு சாப்பிடும்போது தான் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். இட்லி தோசையோட இந்த மாதிரி ஒரு சட்னியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த இன்ஸ்டன்ட் சட்னியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் அரைக்கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. அரைக்கப் அளவுக்கு தேங்காவை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை எந்த அளவுக்கு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு தேங்காவும் சேர்த்துக்கோங்க. 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 1 இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு துண்டு புளி சேர்த்துக்கலாங்க. புளி ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். 5-6 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கை கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சட்னி தயாராகிடுச்சு. ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்தீங்கன்னா ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்ச சட்னியை இந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். மிக்சி ஜாரை அலசி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி மாதிரி ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சட்னி இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலேயும் ரொம்ப தண்ணி மாதிரி ஆனால் நல்லா இருக்காது. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ சட்னியை நல்லா கலந்து விட்டுட்டேன். சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம தாளிப்பை சட்னியோடவே ஆட் பண்ணிக்கலாங்க. சட்னிக்கு எப்பவுமே தாளிப்பு சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே அல்டிமேட்டான டேஸ்ட் கிடைக்கும். இப்போ தாளிப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான இன்ஸ்டன்ட் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லியோட தோசையோட பணியாரத்தோட எல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு இட்லியோட தான் சர்வ் பண்ணியிருந்தேங்க. செம்ம டேஸ்டாக இருந்தது. இதே போல் நீங்களும் இந்த இன்ஸ்டன்ட் சட்னியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டக்குன்னு செய்யணும்னா இந்த சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.